DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் புத்துணர்ச்சி தரக்கூடிய ஒரு பானம் அப்படின்னு சொன்னால் ஆவாரம்பூ, ரோஜா இதழ், சுக்கு, சீரகம் இது சேர்ந்த அந்த மூலிகை டீயை நீங்கள் வீட்டிலேயே தயாரிக்கலாம். இதனுடைய மூலப்பொருட்கள் சுக்கு ஒரு 30 கிராம், சீரகம் 15 கிராம், சோம்பு ஒரு 15 கிராம், ரோஜா இதழ்கள் 15 கிராம், ஏலக்காய் 4.5 கிராம், செம்பருத்தி பூ 15 கிராம், நன்னாரி வேர் 3 கிராம், அதே போல் ஆவாரம்பூ 15 கிராம். இந்த ரேஷியோவில் இந்த மூலப்பொருட்களெல்லாம் வாங்கி தனித்தனியாக என்ன பண்ணுங்கள், சுத்தப்படுத்தி பொன் வறுவலாக வறுக்க வேண்டியதை பொன் வறுவலாக வறுத்து அரைச்சி வச்சுக்குங்க. நம்ம டீ தூள் மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டு அதை தினசரி என்ன பண்ணுங்க, சர்க்கரை நோயாளிகள், அதே போல் இதய நோயாளிகள், மூட்டு வலி இருக்கிறவங்க, அதே போல் சிறுநீர் பாதிப்பு இருக்கிறவங்க, உடல் அசதி சோர்வு இருக்கிறவங்க இந்த மூலிகை பானத்தை காலை மாலை 2 வேளை பயன்படுத்தலாம். இப்போ 2 வேளை பயன்படுத்துறதுனால உங்களுக்கு சர்க்கரையினுடைய அளவும் கூடாது, அதே போல் அசதி சோர்வும் ஏற்படாது. அந்த நாள் அந்த நேரம் புத்துணர்ச்சியை தரக்கூடிய அற்புதமான மூலப்பொருட்கள் தான் நான் சொன்ன மூலப்பொருட்கள். பார்த்தீங்கன்னா சுக்கு அதில் இருக்கிறது, சீரகம் இருக்கிறது. இந்த ரெண்டையும் எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் சுக்குக்கு மிஞ்சிய மருந்து இல்லைன்னு சொல்லுவாங்க. சீரகம் அப்படின்னா சீர் அப்படின்னா ஒழுங்கு, அகம் என்றால் வயிறு. இந்த வயிற்றில் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் சரி செய்யக்கூடியது சீரகம், சோம்பு. அதே போல் ஆவாரம்பூ, ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டாம்பாங்க. அதே போல் ரோஜா இதழ்கள், இது இதயத்திற்கு மிகச்சிறந்த ஒரு பயனை அளிக்கக்கூடியது இந்த ரோஜா இதழ்கள். இப்படி இது போன்ற மூலப்பொருட்களை கொண்டு தயாரிக்கப்படுகின்ற இந்த மூலிகை டீயை யார் வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். நம்ம காஃபியை ஒதுக்கிட்டு, தேயிலையை ஒதுக்கிட்டு இந்த மூலிகை பானத்தை சர்க்கரை நோய் பாதிப்பு இருக்கிறவங்க, இதய பாதிப்பு இருக்கிறவங்க, மூட்டு வலி பாதிப்பு இருக்கிறவங்க, ஆஸ்துமா நோய் உள்ளவர்கள், சிறுநீரக பாதிப்பு இருக்கிறவங்க தொடர்ந்து பயன்படுத்தலாம். இதில் நீங்கள் நாட்டு சர்க்கரை அல்லது பனங்கற்கண்டு அல்லது பனை வெல்லத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சர்க்கரை நோயாளிகளும் இதை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னு சொன்னால் இதனால் சர்க்கரையினுடைய அளவும் உங்களுக்கு கூடாது, சர்க்கரை நோயினுடைய தீவிரம் கட்டுப்படும், அந்த மூட்டு வலி பிரச்சனை, உடல் அசதி சோர்வெல்லாம் படிப்படியாக குறையும். இதை தாண்டி உங்களுக்கு தனியாக நீங்கள் என்ன பண்ணலாம், ஆவாரம் பூ மட்டுமே சேகரித்து அது கூட சுக்கு, ஏலக்காய், சீரகம் கலந்து அதையும் நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த 4 மூலப்பொருட்களை கொண்டு தயாரிக்கப்படுகின்ற அந்த தேலையும் யார் வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இதை பயன்படுத்தலாம். இதனால் எந்த விதமான சைடு எஃபெக்டும் கிடையாது. அதனால் இந்த எளிய மூலிகை டீயை நம்ம வீட்டிலேயே தயாரித்து காலை இரவு உறவினர்கள் வந்தால் கூட அவர்களுக்கு நம்ம கொடுக்கலாம். சர்க்கரையை வந்து நீங்கள் தவிர்க்கணும்னு சொன்னால் சுத்தமான தேன் இருந்தால் அந்த தேனை வந்து ஒரு 5 ml அல்லது 10 ml நீங்கள் கலந்து பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உடலுக்கு அது புத்துணர்ச்சி தரும், சர்க்கரை நோய் கட்டுப்படும். இரத்த கொதிப்பு இருந்தாலும் அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சீரகம் இருக்கிறது, சுக்கு இருக்கிறது, ஆவாரம்பூ இருக்கிறது. இதெல்லாமே இதய இரத்த ஓட்டத்தை சீராக்கி கொழுப்பு படிவதை, இரத்த நாளங்களில் கொழுப்பு படிவதை நீக்கி, அதே போல் பேங்க்ரியன்னு சொல்லக்கூடிய கணையத்தை பலப்படுத்தி சர்க்கரையினுடைய தீவிரத்தை குறைத்து சிறுநீரகத்தை காக்கக்கூடியது, கண்களுக்கு ஒளியை தரக்கூடியது. மூலிகை டீயை பழகி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடித்திருக்கும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.